Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் ஒரு வத்தப்பாறை எப்படி வெட்டுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். எவ்வளோ பெரிய பாறை பார்த்தீங்களா? இது நம் வீடியோவில் இதுக்கு ஒரு ஸ்பெஷல் காமிக்கிறேன், அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமக்குமே அது பார்க்குறதுக்கு எக்ஸைட்டடாக இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள். பாருங்கள், செல்வ அண்ணா தான் இன்றைக்கி மீன் வெட்டுறாங்க. அவ்வளவு அசால்ட்டாக அந்த பெரிய மீனை தூக்கி வச்சு வெட்டுறாங்க. இது வியாபாரத்துக்கு தான் கொடுக்க போகிறாங்களாம். அதனால் இன்றைக்கி குட்டி குட்டியாக வெட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரிய பாறை மீனுங்க. இது மாதிரி நிறைய வருது, இப்போ நிறைய பாறை மீன் வருது. இது வந்து ஸ்பெஷல் என்னன்னா பெண் வத்தப்பாறையாம். அது என்ன பெண் வத்தப்பாறை, உங்களுக்கு இது பார்த்தா எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டால் அவங்க எனக்கு காமிச்சு தராங்க பாருங்கள், நீங்களும் பார்க்கலாம். இது எல்லா சைடும் வெட்டிட்டு அவங்க ஆனால் பார்க்க முன்னாடியே சொல்லிட்டாங்க பெண் வத்தப்பாறை அப்படின்னு சொல்லிட்டு. அது அவங்களுக்கு தெரியுது, நமக்கு அது எப்படின்னு பார்த்தா தெரியலை. ஆனால் நான் எப்படி சொல்கிறீங்க காமிங்க அப்படின்னு கேட்டால் அவங்க காமிச்சு தந்தாங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த மஞ்சள் கலரில் இருக்கு இல்லையா, அது பாலை. ஆக்சுவலி பாலை இல்லை, அதில் முட்டை இருக்குது. எனக்குமே குட்டி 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 குட்டியாக நமக்கு அது பக்கத்தில் பார்த்தோன்னா அரி அரியாக இருக்கிறது மாதிரி தெரியுது. அதனால தான் இதை பெண் வத்தப்பாறை அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், ரெண்டு சைடும் அவ்வளவோ இருக்குது. இதை கூட பொரியல் பண்ணுறதுக்கு தனியாக விற்பாங்களாம், தனியாக எடுத்து வச்சு விற்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா, ரெண்டு சைடில் இருக்கிறதுமே கிலோ போட்டு கொடுக்குற அளவுக்கு பெருசாக இருக்குது பாருங்கள். அதனால் போனோடனே பெண் வத்த காரை வெட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தூக்குறப்ப பாருங்கள் எவ்வளோ சைஸாக அந்த மீனோட முட்டை இருக்குது. இப்போ குஞ்சு வந்துச்சுன்னா எவ்வளோ வந்திருக்கும் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா, அவ்வளவுக்கு அதில் மீனோட முட்டை தான் இருந்திருக்கு. அப்புறம் இதை இன்றைக்கி ஸ்லைஸ் போட போகிறாங்க. சின்ன சைஸாக தான் வெட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் இன்றைக்கி மீன் விலை பரவாயில்லைன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவங்க 100 ரூபாய்க்கு வெட்டின சைஸுமே நல்ல சைஸாக தான் வெட்டினாங்க. ஆனால் துண்டு விழும் அந்த மாதிரி தான் வெட்டினாங்க. பாறை எப்போவுமே விலை கூடுதல் தான், அதுவும் பெரிய சைஸுனால் டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா. அதனால் பாறை விலை கூடுதல் தான் பார்த்தீங்களா. இன்னும் அவங்க வெட்டுறாங்கல்ல, அது வந்து 100 ரூபாய்க்கு தான் வெட்டுறாங்களாம். இப்படி அவங்க வெட்டி கொடுக்குறாங்க, அழகழகாக ஸ்லைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஹாஸ்டலுக்கு ஹோட்டலுக்கு வந்தாலுமே நம்ம சொல்கிற சைஸில் குழம்புக்கு இல்லை பொரிச்சிக்கிறதுக்கு அப்படின்னா அதுக்கு ஏற்றாப்புல நம்ம கேட்குற சைஸில் வெட்டி தருவாங்க. இல்லை இந்த மீனுக்கு எனக்கு 30 பீஸ் வேணும், 40 பீஸ் வேணும் அப்படி கேட்டால் கூட அவங்க வெட்டி தராங்க. முள்ளும் தலையும் தனியாக கேட்டால் அதுவுமே வெட்டி தந்துடுவாங்க. பார்த்தீங்களா, இப்போ அவங்க எடுத்து வைக்கிற அந்த நடு துண்டுமே 100 ரூபாய் தான். இந்த மாதிரி சைஸில் தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபுல் மீனும் இன்றைக்கி வெட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க அந்த அண்ணா. இன்றைக்கி அவங்க ஒய்ஃபுமே வந்திருந்தாங்க.
நீங்களும் ஒரு தடவை மண்டே மார்க்கெட் போனீங்கன்னா, அந்த மீன் வெட்டணும்னு நினச்சிங்கன்னா அந்த அண்ணன் கடைக்கு போய் பாருங்கள், நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.